Kumar, பாஜக அமல்படுத்தி விட்டது. இதை அமல்படுத்துவது அப்படிங்கிறது வந்து மத ரீதியாக ஒருத்தருக்கு குடியுரிமை கொடுக்கக்கூடாதுங்கிற அடிப்படையிலிருந்து நாங்கள் இதை எதிர்க்கிறோம் அப்படிங்கிறாரு ராஜீவ்காந்தி. இந்த நேரத்தில் அதை அதாவது இதை ஏற்கனவே நிறைவேற்றினாலும் இத்தனை ஆண்டுகள் அதை வந்து அமல்படுத்தாமல் இருந்ததற்கு இங்கே ஒரு காரணம் சொல்லப்பட்டுச்சு. ஆனால் இப்போ நிறைவேற்றுவதற்கும் ஒரு காரணம் சொல்லப்படுகிறது. உங்களுடைய பார்வை?
நான் இதை கொஞ்சம் வரலாற்று ரீதியாக சொல்லணும்னு விருப்பப்படுறேன். ஏன்னா வரலாற்றோட தொடர்ச்சி தான் இது. இந்தியா பிரிவினையின் போது 1946 செப்டம்பர் 16 டைரக்ட் ஆக்ஷன் டேலேருந்து இது ஆரம்பிக்கணும். அப்போ பிரியும் போது என்ன சொல்லப்பட்டது? நீங்கள் பசுவை கும்பிடுறீங்க, நாங்கள் பசுமாடு எங்களுக்கு விருப்பமான உணவு. நீங்கள் காந்தி ராட்டை காலை நீட்டி கொண்டு நூலை நூக்க சொல்லுகிறார், ராட்டையில் உட்கார்ந்து. நான் இருங்க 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 ஆரம்பிக்கும் போதே குறுக்கிடாங்க, தயவு செய்து குறுக்கிடாதீங்க.
இல்ல ஒண்ணே ஒண்ணு மன்னிக்கணும் ஐயா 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 இல்லைங்க ஐயா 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 இல்ல வரலாறு தப்பா சொல்றீங்க நீங்க. பசுமாடு பசு உணவுங்கிறது எங்க யார் சொன்னது?
சரி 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 எல்லாம் வரலாற்றில் இருக்கு ஐயா.
ஐயா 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 மன்னிக்கணும். இல்ல இல்ல இங்க உள்ள பிற்படுத்தப்பட்ட சாதியில ஐயா ஐயா தவறு, ஐயா தவறு.
இல்லை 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 ஏங்க சரி,
இல்ல இல்ல இது வெறுப்பு பிரச்சாரம். நீங்க இல்ல இல்ல உணவு அதாவது பசு மாட்டை திங்கிற இந்துக்கள் இருக்காங்க இல்லையா?
இது வெறுப்பெல்லாம் இல்லை. இது நான் இந்த பாருங்க, இப்படியெல்லாம் தலையிட்ட இப்படியெல்லாம் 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 நான் என் நூலில் எழுதியிருக்கேன், ஏன் நூலில் எழுதியிருக்கேன், நீங்கள் வேணா கேஸ் போடுங்க சார்.
இல்ல மாட்டை திங்கிற இந்துக்கள் இருக்காங்க இல்லையா? மாட்டு யாரு சார்?
சும்மா தலையிடாதீங்க தயவு செய்து,
இல்ல இல்ல இது வெறுப்பு
சரி, அவர் சொல்லட்டும்
எதுக்கு எடுத்தாலும் தலையிடாதீங்க
பிரச்சாரம், இது
சொல்லட்டும் அவர்
தயவு செய்து,
வெறுப்பு பிரச்சாரம்,
சொல்லட்டும், நான்
எதுக்கு எடுத்தாலும் தலையிடாதீங்க.
இது
நான் ஆதாரத்தோடு
அவர் சொல்லட்டும்.
வெறுப்பு, இது வெறுப்பு பிரச்சாரம், இது வெறுப்பு பிரச்சாரம்,
எழுதியிருக்கேன். ஆதாரம் இதில் என்ன வெறுப்பு?
சரி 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 குமார்,
இது வெறுப்பு பிரச்சாரம்.
ஜின்னா சொன்னது, இது ஜின்னா சொன்னது,
அவர் கேட்கிறார்ல யார்? இல்ல இல்ல,
இந்துக்கள் மாடு சாப்பிட்டாங்க
ஜின்னா
நான் அந்த
இல்லையா?
சொன்னது.
அது
எதுக்கு எடுத்தாலும்
கேள்வி நீங்க
கேளுங்க.
தலையிடாதீங்க தயவு செய்து, தலையிடாதீங்க.
கேட்ட கேள்வியை முன்வைக்கிறேன்.
இந்துக்கள் மாடு சாப்பிட்டாங்க இல்லையா?
ராஜீவ்காந்தி
கேளுங்க அதை.
இல்ல இல்ல குமார், குமார்
ப்ளீஸ், ராஜீவ்காந்தி ப்ளீஸ்.
இந்துக்கள் மாடு
ஒரு நிமிஷம்
அதில்
பெரும்பான்மை இந்துக்கள் சாப்பிடுகிறார்கள்,
குமார். இல்ல ராஜீவ்காந்தி இருங்க, நான்
ஜின்னா
பெரும்பான்மை இந்துக்கள் சாப்பிடுறாங்க.
கேட்கிறேன் நான் அதை
சொன்னது, ஜின்னா சொன்ன ஸ்டேட்மெண்ட் நான் சொல்லியிருக்கேன்.
மன்னிக்கணும், தப்பு
கேட்கிறேன். இல்ல இல்ல குமார், இப்ப நீங்க முதல் ஸ்டேட்மெண்ட் சொன்னீங்கல்ல, அது யாருடைய ஸ்டேட்மெண்ட்
சொல்லுங்க. அது
ஜின்னாவுடைய ஸ்டேட்மெண்ட்,
சொன்னீங்கன்னா அவர்
தவறு, தவறு.
ஜின்னாவுடைய ஸ்டேட்மெண்ட்.
எங்க அது?
ஜின்னா நான் இந்த இருங்க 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 இருங்க, நான் வாயால் மட்டும் சொல்லலை, என் நூலில் எழுதி.
அதான் பொய், அதான் பொய், பொய், பொய். அதான் சொல்லுங்க, பொய். அது உங்க நூலே பொய்ங்க, பொய் ஆதாரங்க.
ஐயா பொய்யின்னா
என்னங்க நீங்க சார் அபத்தமா
இல்ல, அவங்க ரெண்டு பேரும் மறுக்கிறாங்க. அது சரி,
சார் இருங்க
ஒரு பிரிவினை பேசிட்டு என்னங்க இது?
அதை வெரிஃபை பண்ணலாம் சார். நீங்க அந்த ஸ்டேட்மெண்ட்டை விட்டுருங்க, நீங்க பேசுங்க.
இருங்க, இல்லை இல்லை விடலாம் முடியாது, அது முக்கியமான பாயிண்ட்.
இல்ல இல்ல தப்பான ஸ்டேட்மெண்ட்
இல்ல அவர் சொன்னதை இப்ப
இருங்க இருங்க,
அதான் சொல்றேன் நான்,
நான் உடனே உட்காந்து நான் அதை வெரிஃபை பண்ண அடுத்த 4 பேர் பேசணும் சார்.
இல்லை இல்லை சார் இருங்க இருங்க இருங்க.
சொல்லுங்க.
இல்லை, அவர் சொன்னதை நான் சொல்கிறேன். அன்னைக்கு நாங்கள் ஏன்
சொல்லலைங்க. என்னங்க நீங்க?
அவரே சொல்லலைன்னு மறுக்கிறாரு. டிஸ்பியூட்டா வைக்கிற ஒரு விஷயத்தை வாதத்துக்கு.
அவர் சொல்வாருங்க, அவர் ஏங்க அவர் அதாவது
இல்லைங்க, ஜின்னா சொன்ன ஆதரிக்கணும். இல்ல இல்ல இப்ப எடுத்து காட்டுங்க.
சரி, நீங்க இன்னைக்கு வந்துருங்க.
பிரிவினைக்கு அவர் சொன்ன காரணத்தை நான்
நீங்க அது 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 ஒரு பிரிவினையை
சொல்லல,
இருங்க,
தூண்டக்கூடிய
சொல்லல,
பிரிவினைக்கு உரிய காரணத்தை நான் சொல்றேன்.
இல்ல ஒரு நிமிஷம் இருங்க. இல்ல குமார், நீங்க பேசுறீங்க, இங்க வந்து இந்துக்களும் மாட்டிறைச்சி சாப்பிடுகிறார்கள், அதனால நீங்க அதை ஜின்னா சொல்கிறார் நீங்க வைக்கும்போது உணவுங்கிறது அவங்கவுங்க விருப்பப்பட்டதுங்க, அதனால அவர் சொல்லுனாரு
ஏன் அவர்
சொல்லலைங்க.
சொன்னதுக்கு சரி இருங்க, அவர் சொன்னதை இல்லை, அவர் சொன்னதை நான் கோட் பண்ணனே தவிர, இருங்க இருங்க, அதை நான் ஆதரிக்கங்கிறது எனக்கு அதில் உடன்பாடு இல்லை.
சொல்லலைங்கிறதெல்லாம் ரெண்டாவது விஷயம், அதை அனுமதிக்க முடியாதுங்க. உணவு அவர் எனக்கு விருப்பப்பட்ட உணவை நான் சாப்பிடுவேன், அதை நான் இங்க பேச முடியும். நீங்க வந்து ஒரு பொது விவாதத்துல
ஆனால் அவர்
ஜின்னா
ஒரு
சொன்னதை நான் கோட்
சொல்லலைங்க,
பொது விவாதத்துல
பண்ணுறேன்.
சின்ன சொல்லலைங்க.
அவர் சொன்னது இருங்க,
சென்சிட்டிவான விஷயங்களை வந்து ஒரு பேராபத்து வரக்கூடியதா மாத்தாதீங்க.
இல்லை அப்படியெல்லாம் ஒன்றும் மாற்றலை.
சொல்லுங்க, நீங்க
இது வரலாற்றில்
இல்ல இல்ல
விஷயத்துக்கு வந்துருங்க.
நடந்தது.
இல்ல இல்ல, குடியுரிமை திருத்த சட்டம்
ஆக பிரிவினைக்குரிய காரணத்தை சொல்கிறேன். அப்போ நாங்கள்லாம் எங்கள் ஜனங்க நாங்கள்லாம் தனியாக போயிடும், உங்களுக்கு எங்களுக்கு சரியாக வராது, எங்களுக்கு பிரித்து கொடுத்துருங்க.
அது இன்னைக்கு நீங்களும் நானும் உட்காந்து பாத்துக்கிட்டு இல்ல சார்.
ஐயோ, இதை சொல்லலைன்னா எப்படிங்க அதை பேச முடியும்?
சொல்லுங்க.
இதை சொல்லலைன்னா எப்படி பேச இந்த சொல்லலைன்னா எப்படி பேச முடியும்?
அந்த கருத்து சொல்லப்படல. அப்ப எங்கன்னு சொல்லுங்க. சொன்னா இல்ல, சொன்னா எங்கன்னு சொல்லுங்க.
ஆகையினால எங்களுக்கு பிரித்து கொடுங்கன்னு சொல்லி பணம் முடிப்பெல்லாம் நடந்தது. அப்புறம் பணம் ஒரு பார்ட் அமௌண்ட் கொடுக்கப்பட்டது. பிறகு பாதி கொடுக்காம இருந்தது. அவங்க அந்த பணத்தை எடுத்துகிட்டு போய் காஷ்மீருக்கு பயன்படுத்துகிறாங்கன்னு சொல்லி அதை நிறுத்தி வச்சாங்க. மகாத்மா காந்தி உண்ணாவிரதம் இருந்தார்.
என்னங்க இது?
சார், எனக்கு
மகாத்மா
என்னங்க பேசுறாரு?
வரலாறை விட்டு
என்ன தெரியும் உங்களுக்கு?
என்னங்க
இல்ல எங்க படிச்சீங்க?
தவறு என்ன தவறு? என்ன தெரியும்?
என்ன என்ன என்ன
இல்ல எங்க படிச்சீங்க நீங்க?
என்ன தெரியும்
என்ன தெரியும் உங்களுக்கு?
இல்ல இல்ல இருங்க,
உங்களுக்கு?
இல்ல எங்க படிச்சீங்க அதெல்லாம்?
உங்களுக்கு என்ன தெரியும்?
தெரியாதவங்களெல்லாம் வச்சுட்டு
இங்க பாருங்க.
என்ன தெரியும்?
வரலாற்று
இல்ல எந்த வரலாறு?
என்ன வரலாறு?
நீங்க அந்த வரலாறு, நீங்க
யார் எழுதின வரலாறு?
என்ன வரலாறு?
பேசுற வரலாறு குமார் சாருடைய
யார் வரலாறுங்க?
மகாத்மா காந்தி
படிச்சீங்க நீங்க?
வரலாறா இருக்கும். நான் பெரும்பாலும் வரலாற்றுக்குள்ள நின்னு தயவு செய்து பேசாதீங்க.
கடைசியில் நடத்துற
இன்னைக்கு விஷயத்துக்கு வாங்க.
இல்ல, வன்மமா இருக்குது, வன்மமா இருக்கு.
கேளுங்க,
காஷ்மீர் பயன்படுத்துறானா யார் கேட்டது?
நீங்க தயவு செய்து இன்னைக்கு விஷயத்துக்கு வாங்க.
எதுக்குன்னா இல்ல அதான் சொல்றாங்க. கடைசியில் காந்தி இருந்த உண்ணாவிரதம் அந்த உண்ணாவிரதம் தான் செப்டம்பர் 9.
பணம் கொடுக்க வேண்டும் உண்ணாவிரதமா சொல்லுங்க.
அவரு ஆமா பணம் கொடுக்கல, கொடுக்க சொல்லி உண்ணாவிரதம் இருந்தார்.
எஸ், காஷ்மீர் பயன்படுத்தினாரா? காஷ்மீர், எஸ், காஷ்மீர் சொன்னாரா?
பணம் கொடுக்க சொல்லி உண்ணாவிரதம் இருந்தார். பேசிட்டோம். ஏங்க நீங்க ஒவ்வொரு ஸ்டெப்பும் என்ன, நீங்க தயவு செய்து நீங்க கேட்டு நீங்க பேசும்போது எனக்கு பதில் விளக்கமாக பதில் சொல்லுங்க.
காஷ்மீருக்குன்னு சொன்னாரா? காஷ்மீர் எங்க வந்துச்சு? ஐயா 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 இங்க பாருங்க. நான் ஐயா, நான் இது சுதந்திர நாள்.
நீங்க பேசும்போது நீங்க விளக்கமாக பதில் சொல்லுங்க.
சரி, ராஜீவ்காந்தி அவர் பேசி முடிக்கட்டும், நோட் பண்ணுங்க. நான் உங்களோட வாதத்தை வாங்கிக்கிறேன்.
சொல்லுங்க, அதுதான் சரியா இருக்கும்.
ஏன்னா ஏதாவது ஒரு விஷயம் போய் சேரணும். ஆனா நீங்க இன்னைய விஷயத்துக்கு வந்துருங்க.
அதாவது அவர் பணத்தை கொடுக்க சொன்னார்.
சீரியஸா அந்த வரலாறுலாம் இப்ப ரெஃபர் பண்ண முடியாது சார்.
நம்ம எப்போ இல்லை எப்போ பேசினோமோ நம்ம கொடுத்துருங்க. அது அவங்க அது ரெண்டாவது இஷ்யூ. இதை கொடுத்து அதுக்காக உண்ணாவிரதம் முடிச்சு வைக்கப்பட்டது, பணம் கொடுக்கப்பட்டது, பிரிவினை நடந்தது. ஆனால் என்னாச்சு, ஒரு லெவலில் போனவங்க இங்கே பிறந்து அங்கே போனாங்க, அங்கேருந்து இங்கே வந்தாங்க, அப்புறம் நின்று போயிட்டுது, நிறுத்திட்டாங்க. பெரிய கலவரம் வந்தது, நிறுத்திட்டாங்க. அப்புறம் இங்கே இருக்கிறவங்க இங்கே இருந்தாங்க. இப்படி தான் இது முடிஞ்சது, இப்போ நடந்தது. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ் இந்த நாட்டில் சிறுபான்மையினர் அங்கே பெரும்பான்மையார் இஸ்லாமியர்கள் பெரும்பான்மையினர். அது ஜாதியை கூட சொல்ல வேண்டாம், பெரும்பான்மை சிறுபான்மையினர் நம்ம பேசுவோம். அங்கே சிறுபான்மையினராக இருக்கிறவங்க மற்ற ஒரு 5-6 பிரிவை சேர்ந்தவர்கள், அவர்கள் அங்கே பாதிக்கப்படுறார்கள். அவர்களை பொசிஷன் பண்ணணுங்கிறதுக்காகவே இந்த சட்டத்தை மெயினாக எடுத்தாங்க. அதன் அடிப்படையில் இது இயற்றப்பட்டது.